அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். டிட்டோஜாக்கின் சில கோரிக்கைகள் ஏற்கப்பட்டிருக்கிறது. அது குறித்தான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். டிட்டோஜாக்கின் சில முக்கிய கோரிக்கைகள் ஏற்கப்படுவதாக பள்ளிக்கல்வித்துறை அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. வரும் பத்தாம் தேதி டிபிஐ வளாகத்தில் முற்றுகையிடப் போவதாக அந்த அமைப்பு அறிவிப்பு வெளியிட்டிருந்த நிலையில் அதனுடன் ஏற்பட்ட பேச்சுவார்த்தையில் தற்பொழுது உடன்பாடு எட்டப்பட்டிருக்கிறது. அது குறித்தான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜேஷ். ராஜேஷ், விவரங்களை வழங்கலாம்.
ஹாசினி வணக்கம். TETOJAC என்ற அந்த ஆசிரியர் அமைப்பு கடந்த மாதம் டிபிஐ வளாகத்தை முற்றுகையிட்டு அடையாள போராட்டத்தை நடத்தினார்கள். வரும் பத்தாம் தேதி ஒரு பிரம்மாண்ட போராட்டத்தை நடத்தப் போவதாக அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டிருந்தார்கள். இந்த நிலையிலே முப்பது அம்ச கோரிக்கைகள் என்ன என்பது குறித்து பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் அந்த அமைப்பை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் சிலரை அழைத்து நேற்று பேச்சுவார்த்தை நடத்தினார். அந்த பேச்சுவார்த்தையிலே தற்போது உடன்பாடு எட்டப்பட்டு சில முக்கிய கோரிக்கைகள் மட்டும் ஏற்கப்பட்டிருப்பதாக பள்ளிக்கல்வித்துறை சார்பில் செய்தி குறிப்பு ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் இனி எமிஸ் ஒர்க் பார்ப்பதற்கு இந்த கல்வி மேலாண்மை தகவல் மையம் சார்ந்த அந்த தகவல்கள் பதிவேற்றம் செய்வதற்கு தனியாக அதிகாரி அலுவலர் நியமிக்கப்படுவார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆசிரியர்களுடைய அந்த எமிஸ் சம்பந்தப்பட்ட பணிகள் குறைக்கப்படும் என அரசு சார்பில் உத்தரவாதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல தமிழகத்தில் எண்ணும் எழுத்தும் திட்டம், இதில் வந்து இணைய செயல்பாடுகள் குறைக்கப்பட வேண்டும் என்பது அந்த சங்கத்தினருடைய ஆசிரியர்களுடைய கோரிக்கையாக இருந்து வந்தது. அந்த கோரிக்கையும் ஏற்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல எஸ்எம்சி என்று சொல்லக்கூடிய கல்வி மேலாண்மை கூட்டம் அது தேவையின் அடிப்படையில் மட்டுமே இனி நடத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த பயிற்சி ஆசிரியர்கள் அவர்கள் அனுபவமிக்க ஆசிரியர்களை நாங்கள் இனி நியமிப்போம் என்றும் விருப்பமுள்ள சில ஆசிரியர்களை மட்டுமே நியமிப்போம் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே போல ஏற்கனவே போராட்டங்கள் நடத்திய, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜாக்டோ ஜியோ போராட்டத்தின் போது பங்கேற்ற ஆசிரியர்கள் மீது மேற்கொண்ட ஒழுங்கு நடவடிக்கைகள் திரும்ப பெறப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது அந்த பட்டியலை கொண்டு நிலுவையில் இருக்கக்கூடிய காவல்துறை முதல் அந்த முதல் தகவல் அறிக்கை நீக்கம் செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும், எஃப்ஐஆர் ரத்து செய்வதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இடைநிலை ஆசிரியர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை என்பது சம வேலைக்கு சம ஊதியம், அந்த ஊதிய முரண்பாடுகளை களைய வேண்டும் என்பதுதான். அது தொடர்பாக மூன்று சுற்று கருத்துக்கள் கேட்கப்பட்டிருப்பதாகவும் இன்னும் கருத்துக்கள் கேட்கப்பட வேண்டிய அந்த நிலுவை இருக்க இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே எஞ்சியவர்களிடமும் கருத்துக்கள் கேட்கப்பட்டு உரிய முடிவு எடுக்கப்படும் என பள்ளிக்கல்வித்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு சில கோரிக்கைகள் நீதிமன்றத்திலே வழக்கு இருக்கக்கூடிய காரணத்தால் நிறைவேற்ற முடியவில்லை என்றும் விரைந்து தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தமிழக அரசு சார்பில், குறிப்பாக பள்ளிக்கல்வித்துறை சார்பில் உறுதியளிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.